Hi friends, welcome back to Madura lifestyle channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுட சுட வாய்க்கு ருசியாகவும் இருக்கணும், அதே சமயம் ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்காம சட்டுன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த ஒன் பாட் சாம்பார் சாதம் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சாப்பாட்டு அரிசி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. எந்த கிளாஸில் அரிசி எடுத்தீங்களோ அதிலே பாதி கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்டுக்கு கப்பு கிளாஸ் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு அரை கப் துவரம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அரிசி எதில் அளந்து எடுக்கிறீங்களோ அதிலே ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஊற வைக்கிற தண்ணியும் நம்ம அப்படியே குக்கரில் சேர்த்துக்க போகிறோம். இதம் எவ்வளோ தண்ணி சேர்க்கணும் அப்படின்றத நம்ம லாஸ்ட்டில் பார்க்கலாம். அரிசியும் பருப்பும் ஊறிட்டு இருக்கட்டும். அந்த டைமிங்கில் குக்கரில் அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண தேவையில்லை, தோல் உரிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறனால சாம்பார் சாதத்தோட சுவை அதிகமாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ரெண்டு கொத்தளவு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நூறு கிராம் அளவு பொடியாக கட் பண்ணின கேரட் சேர்த்துக்கோங்க. அதே அளவில் நூறு கிராம் அளவு பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. கேரட் பீன்ஸ் மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட என்னெல்லாம் காய்கறி சேர்க்க விருப்பமாக இருக்கோ எந்த காய்கறினாலும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் கேரட் சேர்த்ததும் ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். அடுத்ததாக நாலு தக்காளி பழம் நல்லா பெரிய பழமாக எடுத்து அதை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு புளி சேர்க்க போகிறது கிடையாது. தக்காளியோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆறு ஏழு பல் பூண்டு, நம்ம விரலில் பாதி அளவு இஞ்சி எடுத்து இஞ்சியும் பூண்டும் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு பேஸ்ட்டை டைரெக்டாக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி சேர்த்து பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வாசமாக இருக்கும். பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மூணு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. முழு மிளகு கூட நீங்கள் தாளிப்பு பண்ணும்போது சேர்த்துக்கலாம். குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது மிளகை தனியாக எடுத்துருவாங்க, அதுக்கு பதிலாக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்திருந்த மசாலாலாம் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஊற வச்சிருந்த அரிசி பருப்பை அப்படியே தண்ணியோடய சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற வச்சுருந்தேன். இப்போ தனியாக ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் மூன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த கப்பில் ஒரு கப்புக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதிலே மூன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா குலைவாக இருக்கும். உப்பு பத்தாதனால திருப்பி கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கை நிறைய கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து இலைகள் வாசத்துக்காக புதினா இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. லேசாக கொதி வர ஆரம்பித்ததும் அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மூடி போட்டுக்கலாம்.
மூடி போட்டதும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அதுவாக கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் சாதம் நல்லா குலைவாக இருக்கும். மேலாப்பில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். கடைசியாக நெய் சேர்க்கும் போது தான் நல்லா சாப்பிடும்போது மணமாக இருக்கும். நெய் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடியிலேருந்து சாதத்தை எடுத்து சமமாக கலந்து விட்டுக்கோங்க. இதுவே நம்ம சாதத்தை கிளற கிளற நல்லா குலைவாக வந்துடும். கொஞ்சம் சாதம் நெழு நெழுன்னு இருக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. குளிருக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக ஒரு ரெசிபி செய்யணும்னா கண்டிப்பாக இந்த சாம்பார் சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். சைடிஷ் கூட தேவைப்படாது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.